இந்தியை ஏதாவது ஒரு வழியில திணிச்சிட்டே இருக்க. எங்க தாத்தா பாட்டி அத்தனை பேர் நின்னு போராடி எல்லா வேலையும் பண்ணி வச்சவங்க. நீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கவே படாத பின்கேட்ல வந்து அமைச்சரா இருக்கிற ஒருத்தர், அந்த ஆட்டிடியூட் எல்லாம் இங்க காட்டக்கூடாது. நாம ஒருபோதும் இந்தி பிரச்சார சபாவை அடிச்சதோ நொறுக்குனதோ பெயிண்ட் அடிச்சதோ உள்ள போறவங்களை தாக்குனதோ இல்லை. இது சுத்த அயோக்கியத்தனமான பேச்சம்மா, இது சுத்த அயோக்கியத்தனமான பேச்சு. தமிழ்நாட்டுல வீதிகள்ல எந்த ஒரு இடத்துலயும் இந்தி கத்துக்கிறவங்கள அடிச்சு நிறுத்தினதில்ல. தெரு தெருவா தமிழ்ல கோட் சொல்லி ஓட்டு பொறுக்குவீங்க. ஆனா தமிழை செம்மொழியாக வளர்த்தெடுக்கிற நிறுவனங்களுக்கு பணம் ஒதுக்க மாட்டீங்க. வணக்கம் தோழர்களே. பார்லிமெண்ட்ல பார்ப்பன சித்தாந்தத்தை பஞ்சர் பண்ணுவதற்காகவே 40க்கு 40ன்னு அடிச்சு தூக்கி நம்ம ஆட்கள் எம்பியா உட்கார்ந்துருக்காங்க. அங்க பார்ப்பனியத்தை பேச ஆரம்பிச்சாங்கன்னா உட்கார்ந்து அடிச்சு ஆடி முடிச்சு விட்டு வந்துடுறாங்க. அப்படி பார்ப்பனிய சித்தாந்தத்தோடு, பார்ப்பனிய உடல் மொழியோடு, பார்ப்பன திமிரோடு தன்னை ஒரு பெரிய அறிவுஜீவியா காட்டிக் கொள்ளுகிற அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களை வச்சு செஞ்சு முடிச்சு விட்டுருக்குறாங்க. அங்க எப்பவுமே நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு ஒரு உடல் மொழியில ஒரு ஆதிக்க திமிர் இருக்கும். நீங்க நாம தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய வெள்ளக்காட்டுல சிக்கி சீரழிகிற போது, ஒட்டுமொத்த மக்களும் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தெருவுக்கு வரும்போது, முதன் முதலாக ஒரு பெரும் வெள்ளத்துல எப்படி அதை கையாள்வது என்று தெரியாம திணறி ஒரு ஒருத்தரையும் காப்பாற்றி கொண்டு வந்து அங்க வெளியே நிறுத்திய போது, அரசு எந்திரங்கள் எல்லாம் முழு வீச்சுல தண்ணிக்குள்ள கிடந்த போது, மக்கள் தேர்வு செய்த மக்கள் பணியாளர்களான எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் அதுக்கு எல்லாரும் அங்கதான் கிடந்தாங்க. ஆனா அம்மா வந்து ஒரு வாரம் கழிச்சு ஒரு உடல் மொழியை காட்டினாங்க பாரு அப்படின்னாங்க. அதுக்கு என்னவா, நாங்க வந்து பேங்க்ல போடுறோம், இதை வந்து நாங்க இதுல போடுறோம். அங்க போய் ஒரு வாரம் கழிச்சு வந்து உட்காந்துக்கிட்டு ஸ்பென்ஸ் போடுங்க, கோயிலை சுத்தி அசிங்கம் பண்ணி ஆயிருந்து வச்சிடுறானுங்க, ஸ்பென்ஸ் போடுங்க, அப்புறம் எதுக்கு தட்டுல காசு போடுங்க, நீங்க ஏன் உண்டியல்ல போடுறீங்க அப்படின்னு பொழந்து கட்டினவர் தான் இந்த பிரஸ் மீட் நடத்தும் போது தமிழ்நாட்டுக்கு நாங்க என்னத்தை செஞ்சு கிழிச்சோம் அப்படின்னு அம்மா சொல்லும் போது அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, அது ரொம்ப மோசமான அதிகார திமிர் வழிய வழி இருந்தது. அதே தான் பார்லிமெண்ட்ல ஹிந்தியில பதில் சொல்றாங்க. நான் என்ன கேக்குறேன்னா, இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன சட்டப்படி ஆட்சி மொழியாக இந்தி இல்லை, எந்த மொழியும் இல்லை, அலுவல் மொழியாக ஆங்கிலம் இருக்கு. அப்படி இருக்கும்போது எந்த அடிப்படையில முக்கியமான அமைச்சர்கள் எல்லோரும் மாநிலங்கள்ல இருக்கிற எம்பிக்கள் கேள்வி கேட்டா நீங்க இந்தியில பதில் சொல்லுவீங்க? அதைத்தானே நாங்க கண்டிக்கிறோம். இந்தியை ஏதாவது ஒரு வழியில திணிச்சிட்டே இருக்க.
இதை நிறுத்துங்க, திணிக்கிறத நிறுத்துங்க அப்படின்னு தான் காலங்காலமா ஒரு 100 ஆண்டு கால போராட்ட வரலாறு நாங்க வச்சிருக்கோம். எங்க தாத்தா பாட்டி அத்தனை பேர் நின்னு போராடி எல்லா வேலையும் பண்ணி வச்சவங்க. அதே விஷயத்த அந்த அம்மா எடுத்துட்டு வர்றாங்க. இது பல முறை நடந்திருக்கு. ஒன்றிய அமைச்சர்கள் மாநிலத்திலிருந்து போயிருக்கிற எம்பிக்கள் கேள்வி கேட்டா கடிதம் அனுப்பும் போது இந்தியில அனுப்புறது, ஐயோ தெரியாம அனுப்பிட்டோன்றது. அதை தட்டி நம்ம அடிச்சு மூஞ்சி உடைச்சு கேட்போம்ல. ஏன்னா பல முறை வந்து சு வெங்கடேசன் அந்த வேலையை செஞ்சிருக்காரு. அடிச்சு மூஞ்சி உடைச்சு கேட்கும் போது இல்ல நாங்க தெரியாம இந்தியில அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லையா, பார்லிமெண்ட்ல நல்லா ஆங்கிலம் தெரிந்த எல்லாம் பண்ணவங்க உட்காந்துட்டு இந்தியிலேயே பதில் சொல்லிட்டு இருப்பாங்க. என்ன அயோக்கியத்தனம் அது? இதைத்தாங்க நம்ம எடுத்துக்கிறோம். இந்த அம்மா இந்தியில பேசின உடனே எதுக்கு இந்தியில பேசுறீங்க, ஆங்கிலத்துல பேசுங்க அப்படின்னு கேட்ட உடனே கோபம் பொத்துட்டு வருது இந்த அம்மாக்கு. என்ன இந்தி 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 அவங்க பேசும்போது நீங்க பாக்கணும், என்ன இந்தி இந்தி இந்தி, ஏன்னா கீழே உட்காந்துருக்காங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க ஏவலால் நினைச்சிட்டு இருக்கீங்களா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் நீங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கவே படாத பின்கேட்ல வந்து அமைச்சரா இருக்கிற ஒருத்தர். அந்த ஆட்டிடியூட் எல்லாம் இங்க காட்டக்கூடாது. அந்த உடல் மொழியெல்லாம் அப்படி இப்படின்றதெல்லாம் அதோட உங்க கட்சியோட வச்சுக்கோங்க, இங்க காட்டாதீங்க. நின்னு அடிச்சு மக்கள் மன்றத்துல ஜெயிச்சு மேல வந்தவங்க, ஒரு முறையும் வெற்றி அடையாம மக்களை சந்திக்காம குறுக்கு வழியில மேல வந்த நீங்க இவ்வளவு ஆட்டிடியூட்ஸ் எல்லாம் காட்ட வேண்டிய அவசியமே இல்ல மேடம். அவ்வளவு உடல் மொழி ஏன்னா இந்தி இந்தின்றீங்க. தமிழர்களை மாற்று மொழிக்கு எதிராக நிறுத்துகிற பண்பாட்டு அயோக்கியத்தனத்தை திரும்ப திரும்ப இந்த கும்பல் செய்யுது. நம்மளை எதிரியா காட்டணுமா? ஏன்னா வடக்க பெரியார கையில எடுத்துட்டாங்க போராட்ட களத்துல, வடக்க அம்பேத்கரை ஆல்ரெடி கையில எடுத்து வச்சிருக்கிறான். வடக்க இங்க முற்போக்கு இயக்க தலைவர்களை எல்லாம் தூக்கி கையில வைக்கவும் கதறானுங்க. இதை உடைக்கணும் அப்படின்னு தான் மொழி வழியாக நம்மை தனிமைப்படுத்துறதுக்கான ஒரு வேலையை பாக்குறாங்க. இந்த வேலையெல்லாம் இங்க செல்லுபடியாகாது மேடம், செல்லுபடியாகாது. ஏன் தெரியுங்களா? நாங்கள் எந்த திணிப்பையும் எதிர்ப்பவர்கள், ஆனா எந்த மொழியையும் கற்பிக்கிறதுக்கு நாங்க தடையாக இருந்ததில்லை. இந்த தெளிவான புரிதல் இல்லாம தான் மொழி கொள்கையில பல பேரு தத்து பித்துன்னு உளறிட்டு இருக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க தோழர்களே, நாம எந்த மொழியையும் யாரும் கற்றுக்கொள்ள கூடாது என்று சட்டம் இயற்றல. எந்த மொழியை யாரும் கற்றுக்கொண்டவர்கள் நம்ம அடிச்சது இல்லை. எந்த மொழியை யார் கற்றுக்கொண்டாலும் அதற்கு இடைஞ்சலா நம்ம போய் நிக்கல. நாம பேசுறது ஒரே ஒரு தெளிவான திட்டம். நீங்க தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கைதான். ஒண்ணு எங்க தாய்மொழி, இன்னொன்னு ஆங்கிலம் என்கிற அலுவல் மொழி. இந்த ரெண்டு மொழி கொள்கை தான் நாங்க வச்சிருக்கோம். மூன்றாவதா ஒரு இந்தியையோ மற்றதையோ திணிக்காதீங்க. ஏன்னா இந்தி திணித்த மாநிலங்கள்ல இருந்த அந்த தாய்மொழி எல்லாம் அழிஞ்சு போச்சு.
எனவே இந்திய திணிக்காதீங்க, எங்களுக்கு எங்க மொழி போதும்ன்றோம். நீங்க மைத்திலி, போஜ்புரி, இது மாதிரி நூத்துக்கணக்கான மொழிகள் அழிஞ்சு போச்சு. இன்னைக்கு ராஜஸ்தானி அழிஞ்சிட்டு இருக்கு, இன்னைக்கு வந்து மராட்டியில இருக்கிற மராத்தா அழிஞ்சிட்டு இருக்கு. நீங்க இந்தி பேசுற மாநிலங்கள் எல்லாம் அந்த அந்த மக்களினுடைய மூல மொழியான தாய்மொழி அழிக்கப்பட்டிருக்கு. இதை நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் நம்ம தாத்த மாட்டேன் போராடிட்டு இருக்காங்க, என் மேல திணிக்காதையான்னு. இந்தி எதுக்கு, எனக்கு அவசியமே இல்லை. ஆனா இந்தி கத்துக்கிறதுல நம்ம எந்த தடையும் போடல. இந்தி பிரச்சார சபாவா அன்னி பெசன்ட் அம்மா ஆரம்பிச்ச போது தமிழ்நாட்டிலையும் ஒரு கிளை ஆரம்பிக்கிறாங்க. நாம ஒருபோதும் இந்தி பிரச்சார சபாவை அடிச்சதோ நொறுக்குனதோ பெயிண்ட் அடிச்சதோ உள்ள போறவங்களை தாக்குனதோ இல்லை. அப்படி ஒரு வரலாறே இல்லை. கூச்ச நாச்சம் இல்லாம அம்மா நிர்மலா சீதாராமன் பொய் பேசாதீங்க, கூச்சமே இல்லாம பொய் பேசாதீங்க. இந்த பார்ப்பன அட்டத்தனத்தெல்லாம் ஓரமா வைங்க. கூச்சமே இல்லாம பேசுறீங்க. நீங்க ஹிந்தி படிக்க போனப்ப இந்தி பிரச்சார சபாவை எரிச்சு விட்டீங்கன்றீங்க. அந்த கேடு கட்டத்தனத்தை எப்போதும் தமிழ்நாடு செய்யாது, தமிழர்கள் செய்ய மாட்டோம். எந்த மொழி மீதும் எங்களுக்கு காழ்ப்பு கிடையாது. மொழியை திணித்து எங்க மொழியை அழிக்க நினைக்கிறவங்களுக்கு எதிராக சமர் செய்வோம், சண்டை போடுவோம். அதுதான் எங்களுடைய தெளிவான திட்டம். அதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துட்டு ஒரு பொய்ய சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாம ஹிந்தி பிரச்சார சபாவை எரிச்சு விட்டோன்னு. எவ்வளவு அயோக்கியத்தனமான வேலை இது. சரி, இது பரவாயில்லைங்க. நம்ம ஆளுங்க அவ்வளவு எந்திரிச்சு கத்துறோம்னே அவ்வளவு ஆட்டிடியூட் காட்டிட்டு நான் உங்க தமிழுக்கு சார்பா பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க. உங்க தமிழுக்கு சார்பா பேசுறேன், ரைட்டு. உடனே இல்ல மை தமிழுக்கு சார்பா பேசுறேன், அவர் தமிழுக்கு பேசிட்டாங்க. உள்ள இருக்கிறதான வாயில வரும். பைபிள்ல சொல்லுவாங்கல்ல, உள்ளத்தின் நிறைவால் வாய் பேசும்னு. நான் படிச்சிருக்கேன். அதே தான் இங்கேயும் நடக்குது. உள்ளத்துல என்ன இருக்கோ அதைத்தான் வாய் பேசும். நீங்க எவ்வளவு நடிச்சாலும் வெளியே வந்துரும். உங்க மொழிக்கு நான் சப்போர்ட் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்? உன் மொழி வேறடா, நான் பிறந்துட்டேன், அதுக்காக எங்க பார்ப்பனிய மொழியே வேற அப்படின்றதுல தெளிவா இருக்கிறாங்க அந்த அம்மா. அதுல அந்த அம்மா கேக்குறாங்க, தமிழ்நாடு இந்தியாவினுடைய ஒரு பகுதி தானே, தமிழ்நாடு இந்தியாவினுடைய ஒரு பகுதி தானே, ஏன் அப்ப நான் ஹிந்தி கத்திக்க கூடாதா அப்படின்னு கேக்குறாங்க. தமிழ்நாடு இந்தியாவினுடைய ஒரு பகுதி தானே, அதை நாங்க கேக்குறோம். தமிழ்நாடு இந்தியாவினுடைய பகுதி தானே, எங்க கிட்ட வாங்கிட்டு போய் எங்க கிட்ட சுரண்டி எடுத்துட்டு போன அத்தனை வளங்களையும் தனியா உட்கார்ந்து தின்னு கொளுத்துக்கிட்டு இருக்கீங்களே, உங்க RSS BJP கும்பல் ஆட்சி செய்கிற மாநிலங்களுக்கு அள்ளி கொட்டுறீங்களே, எங்க வரியை தூக்கிட்டு போய் எங்களுக்கு வரி பகிர்மானம் கொடுக்கறதுக்கு அழுகுறீங்களே, பேரிடர் காலங்கள்ல எங்களுக்கு 10 ரூபா கொடுக்கறதுக்கு அவ்வளவு கதறீங்களே, பேரிடர் காலங்கள்ல எங்க மக்கள் தவிக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு ஓட்டு பொறுக்கிறதுக்கு இங்கேயே வந்து திண்ணையில கொட்டையை போட்டு படுத்திருக்கீங்களே. அப்ப நான் கேக்குறேன், தமிழ்நாடு இந்தியாவினுடைய ஒரு பகுதி தானா? ஏன்னா இவ்வளவு அயோக்கியத்தனமா வேடிக்கை பாக்குறீங்க, எங்களை வந்து ஓரம் கட்டுறீங்க, எங்க பணத்தை புடுங்கி வச்சுக்கிட்டு எங்க கிட்ட வந்து விளையாட்டு கட்டுறீங்கல்ல. அப்ப நான் கேக்குறேன், தமிழ்நாடு இந்தியாவினுடைய ஒரு பகுதி தானா? அதுல இந்த அம்மா சொல்றாங்க, ஏன் வாழ்ற experience, living experience, lived experience நான் உங்ககிட்ட சொல்றேன். தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி தெரியுமா பண்ணுவாங்க, இந்திய பள்ளிக்கூடத்தவரை எங்கேயுமே படிக்க முடியாது. அப்புறம் தெருவுல ஹிந்தி படிக்கிறோம்னு தெரிஞ்சா கேலி பண்ணுவாங்க, அவமானப்படுத்துவாங்க. தமிழ்நாட்டுல உப்பை தின்னுட்டு இங்க வந்து ஹிந்தி படிக்கிறியா, வேறு மாநில மொழிகளுக்கு நீ அடிமையா அப்படிலாம் கேட்பாங்க. என்ன அயோக்கியத்தனம் இது! சுத்த அயோக்கியத்தனமான பேச்சம்மா, இது சுத்த அயோக்கியத்தனமான பேச்சு. தமிழ்நாட்டுல வீதிகள்ல எந்த ஒரு இடத்துலயும் ஹிந்தி கத்துக்கிறவங்கள அடிச்சு நிறுத்தினதில்ல. இன்னொன்னு உங்களுக்கு தகவல் சொல்றேன், தமிழ்நாட்டுல தான் ஒரு ஒரு ஆண்டும் குறைந்தது 3 லட்சத்திற்கு மேற்பட்ட இளைஞர்கள் இந்திய படிச்சிட்டு இருக்கிறாங்க. தென்னிந்தியாவிலே அதிகமா ஹிந்தி படிக்கிறது தமிழ்நாட்டுல இருந்து போற ஸ்டூடெண்ட். ஏன் இதை சொல்றேன்னா, நீ திணிச்சா அடிப்பேன், நீ கத்துக்கணும்னா எந்த லாங்குவேஜும் கத்துக்க, அதுக்கு நாங்க இடையில நிக்க மாட்டோம். இவ்வளவு பேர் ஒரு ஆண்டுக்கு கல்வி கட்டுட்டு வெளியே போறாங்கன்னா, நாங்க நினைச்சா அடிச்சு தடுத்திருந்தோம்னா ஹிந்தி பிரச்சார சபான்னு ஒண்ணு தமிழ்நாட்டுல இருந்திருக்காது. படிக்கிறவங்க படிக்கட்டும், விருப்பப்பட்டு படிக்கிறவங்களுக்கு நம்ம ஒன்னும் தடை போடல, அது அவங்க இஷ்டம், அவங்க தேவைக்கு படிக்கிறாங்க. ஆனா திணிக்கிறத நாங்க எதுக்குறோம், அதுல நம்ம தெளிவா இருக்கிறோம். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். தெற்குல படிக்கிற மாணவர்கள் 73% பேர் தமிழ்நாட்டுல ஹிந்தி படிச்சுட்டு போறான். ஹிந்தி மட்டும் கிடையாது, பிரெஞ்சு படிக்கிறாங்க, ஜாப்பனீஸ் படிக்கிறாங்க. அவங்க எங்க போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மொழியை அவங்க கத்துக்கிறாங்க, ரஷ்யன் படிக்கிறாங்க. புரியுதுங்களா? இங்க எந்த மொழியை படிக்கிறதுக்கும் தடை கிடையாது, யாரும் எந்த மொழியும் படிக்கலாம். நிர்மலா சீதாராமன் நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க 100 மொழியை கூட படிச்சுட்டு போலாம், யாரும் இங்க நிக்கல இடையில. அதனால இந்த பார்ப்பன உருட்டை பொய்யை இங்க வந்து திணிக்கிற அயோக்கியத்தனத்தை தயவு செஞ்சு விட்டுருங்க. அப்புறம் போற போக்குல ஒண்ணு கேட்டாங்க, நீங்க இப்படி ஒரு பிரதமரை பார்த்திருக்கிறீர்களா? ஐநா சபையில் போய் தமிழில் பேசிய பிரதமரை பார்த்திருக்கிறீர்களா? மோடி அவர்கள் தான் உலக நாடுகள் முழுவதும் தமிழை உயர்த்தி பிடித்த அந்த கோட்ஸ் எல்லாம் பேசுற ஒரு பிரதமரை பார்த்திருக்கீங்களா? அது பிரதமர் நரேந்திர மோடி மட்டும்தான். எங்களை பார்த்தா உண்மையிலே உங்களுக்கு கேனப்பயலுங்க மாதிரி தெரியுது. என்னம்மா, நான் தெளிவாவே கேட்கிறேன். வெறும் 20,000 பேர் பேசக்கூடிய ஒரு மொழி சமஸ்கிருதம். அழிந்து ஒழிந்திருக்கிற அந்த மொழிக்கு 1400 சில்லற கோடி ரூபாயை ஒதுக்குனீங்களே, இதுதான் நீங்க தமிழ் மேல காட்டுனா அக்கறையா? இதத்தான் செஞ்ச பிரதமர் தான் உங்க மோடியா? நான் இன்னொன்னு சொல்றேன், தெரு தெருவா தமிழ்ல கோட் சொன்னீங்களே, தமிழ் செம்மொழி என்பதை அறிவித்த பிறகு அதுக்கு எம்பிட்டு பணம் ஒதுக்குனீங்க? தெரு தெருவா தமிழ்ல கோட் சொல்லி ஓட்டு பொறுக்குவீங்க, ஆனா தமிழை செம்மொழியாக வளர்த்தெடுக்கிற நிறுவனங்களுக்கு பணம் ஒதுக்க மாட்டீங்க. ஒட்டுமொத்த செம்மொழிக்கும் சேர்த்து 29 கோடி ஒதுக்கி விட்டுட்டு மொத்தமே 10 ஆண்டுகள்ல நீங்க மிஞ்சி போனா 30 கோடி ஒதுக்குனது கிடையாது. இதுல வந்து கூச்ச நாச்சம் இல்லாம பேசுறீங்க. நான் இன்னொன்னு கேக்குறேங்க, செம்மொழி உயராய்வு மையத்துல நீங்க எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணி இத்தனை வருஷமா அங்க அவார்டு கொடுக்க விடாம பண்ணி அங்க இந்திய கொண்டு வந்து குறுக்கு வழியில திணிச்சு செம்மொழி உயராய்வு மையம், தமிழ் செம்மொழி உயராய்வு மையத்துல இந்திய கொண்டு வந்து நான் கத்து கொடுக்கறேன்னு சொன்ன அயோக்கியத்தனத்தை பண்ண பிரதமர் யாரு? மோடி தானே. ஆசிரியர் தினத்தை டீச்சர்ஸ் டே நம்ம சொல்லிட்டு இருக்கோம், அல்லது ஆசிரியர் நாள், ஆசிரியர் தினம். ஆனா அதை கொண்டு போய் குரு உற்சவம் மாத்தி வேணும்னே நீங்க ஆரியத்தை, ஆரிய மொழியை, ஆரிய பண்பாட்டை திணிச்சது யாரு? உங்க பிரதமர் மோடி தானே. வள்ளுவருக்கு நாங்க செலவைக்க போறோம் கங்கக்கரையில தூக்கிட்டு போய் வள்ளுவரை தெருவுல போட்டு அசிங்கப்படுத்துறது இந்த கும்பல் தானே.
ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல தமிழ் இருக்கை ஆரம்பிக்கணும்னு சொல்லும் போது இங்க தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க பணம் கொடுத்து உதவ முடியாம லாக் பண்ணி அந்த சேரை வைக்க விடாம எவ்வளவு இடைஞ்சல் பண்ணீங்க. நீங்க தானே, உங்க பிரதமர் தானே. இன்னும் இருக்கு, அடிக்கிட்டே போவேன். தமிழ் மொழி ஒருபோதும் வளர்ந்து விடக் கூடாது, பிற மொழிகள் செம்மாந்து நிற்கக்கூடாது என்பதற்காக பிற மொழிகளை அழித்து ஒழித்து ஆரிய பார்ப்பன கும்பல், ஆரிய பார்ப்பன காவி கும்பல் பிற மொழிகளை அழிச்சிட்டு வடமொழிக்கு தூக்கி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு எல்லா இடத்துலயும் வடமொழியை திணிச்சுப்புட்டு கல்விக் கொள்கை உட்பட அத்தனையிலையும் ஆரிய மொழியை வடமொழியை திணிச்சிட்டு சமஸ்கிருதத்தை திணிச்சிட்டு இங்க வந்து கொஞ்சம் கூட கூச்சலாச்சம் இல்லாம அப்படியே உடல் மொழியை காட்டி பேசுனீங்கன்னா மிரண்டுருவோமா? இங்க வச்சுக்கிறாதீங்கம்மா. அதுதான் எங்க ஆளுங்க வச்சு அடிச்சு ஓட விட்டுருக்குறானுங்க. முத கத்துக்கங்க மக்களை மதிக்கிறதுக்கு, மக்களை கொண்டாடுறதுக்கு, பிற மொழிகளை மதிக்கிறதுக்கு.